தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் சிவ திருத்தலம் சேனல் மூலமாக சிவமுத்துக்குமாரின் அன்பான வணக்கம். இந்த சேனலை நீங்கள் முதல் முதல் பார்ப்பவர்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கொள்ளுங்கள். மே தொடர்ந்து போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு வந்து சேரும். கடந்த வாரம் நாம் சனி தோஷத்தை பற்றிய ஒரு வீடியோவை போட்டிருந்தோம். பார்த்திருப்பீர்கள் என்று நம்புகிறோம். பார்க்காதவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள லிங்கை நீங்கள் அழுத்தி அதன் மூலமாக கடந்த வீடியோக்களை நீங்கள் பார்த்து பயன்பெற முடியும். அடுத்த திருத்தலத்தை பற்றி பார்ப்போமா? இந்த வாரம் அருள்மிகு அழகாம் அழகாம்பிகை உடனாய அருள்மிகு கச்சாலீஸ்வரர் திருக்கோயில் பாரிமுனையில் அமைந்துள்ளது. இந்த பாரிமுனை சென்னையின் நடு பாகியத்தில் அமையப்பட்டுள்ளது. சென்னையிலேருந்து ரொம்ப கிட்டத்திலேயே இருக்கு. சென்னையிலேருந்து ரொம்ப தூரம்லாம் நீங்கள் போக வேண்டிய அவசியம் இல்லை. ரொம்ப பக்கத்திலே இருக்கக்கூடிய அந்த கச்சு கச்சாலீஸ்வரர், கச்சபேஸ்வரர்னு சொல்லுவாங்க அந்த கோயில். அந்த கோயிலுக்கு நீங்கள் போக போயிட்டு வந்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய தோஷங்கள் பரிகாரங்கள் எல்லாம் உங்களுக்கு நமக்கு நிவர்த்தி ஆகும். இந்த கச்சாலீஸ்வரர் கோயிலுக்கு காஞ்சிபுரத்துல இருக்குது. அந்த காஞ்சிபுரத்துல இருக்கக்கூடிய அந்த கச்சாலீஸ்வரர் கோயிலை பார்ப்பதற்காக அடிக்கடி பக்தர் ஒருவர் கா காஞ்சிபுரத்துல போய் வழிபாடு பண்ணிக்கிட்டே போயிருந்தாங்க. உங்களுக்கு தெரியும், அந்த காலங்கள் எல்லாம் மாட்டு வண்டி பெரிய அளவில் பெரிய அளவில் வண்டி போக்குவரத்துகள் குறைவான காலம். நடைப்பயணமாக தான் போயிட்டு வருவாங்க. நடைப்பயணமாக போயிட்டு காஞ்சிபுரத்துல போய் கடவுளை வே கச்சாலீஸ்வரரை வேண்டிட்டு திரும்பி வரும்போது நல்ல மழை பிடிச்சிக்கிச்சு. மழை சோன் பேஞ்சுக்கிட்டு இருக்கு. பேஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அந்த நேரத்துல அவரால் அந்த பாலாறை தாண்டி அவரால் வர முடியல. பாலாறை தாண்டி வர முடியாம அங்கேயே தங்கிட்டாரு. தங்கிட்டு அங்கேயே நிக்கிறாரு. இப்ப மழை விட்டுடும், கொஞ்ச நேரத்துல விட்டுடும், நின்று நின்று பாக்குறாரு. ஆனா மழை விடாம தொடர்ந்து பேஞ்சு ஆத்துல வெள்ளம் போய்கிட்டே இருக்கு. இப்ப இறைவன்ட்ட க ரொம்ப வேண்டாரு, இறைவா நான் பல பல விதமான பணிகள் எல்லாம் விட்டுட்டு வந்துட்டேன். எனக்கு இந்த பணிகள் எல்லாம் நிவ பண்ணினாதான் என்னுடைய வாழ்க்கை நல்லபடியா போகும், நடக்கும். நான் உன்னை பார்க்க வந்துட்டு நடுவுல வந்து நின்னுட்டேனே அப்படின்னு இறைவன்ட்ட வேண்டுறாரு. வேண்டிட்டு அப்படியே நிக்கிறாரு. அங்கேயே தங்கி ஒரு ரெண்டு நாள் தங்கிட்டாரு. தங்கிட்டு அதுக்கப்புறம் தண்ணி எல்லாம் கொஞ்சம் வடிஞ்சுது. அதுக்கப்புறம் திரும்பி கடலை ஆற்று தாண்டி ஊருக்கு போறாரு. என்ன பெரிய ஆச்சரியம்! ஆஹா, இறைவன் பக்தர் மூலமாக இவர் என்ன பணிகள் எல்லாம் விட்டுட்டு வந்தாரோ அனைத்து பணிகளையும் சிறப்பாக அங்கேயே செஞ்சு முடிச்சு வச்சிருந்தாரு.
இந்த பக்தர் திரும்பி அந்த இடத்துல பார்த்துட்டு இறைவன் மேல ரொம்ப கருணை கொண்டு, தான் நான் ஒன்று வேண்டினதை எனக்கு நல்லபடியாய் செய்து கொடுத்தியே இறைவா அப்படின்ட்டு அவர் எந்த இடத்துல அந்த பணிகள்லாம் சிறப்பாக செஞ்சு முடிக்கப்பட்டதோ அந்த இடத்திலே அவர் இறைவனுக்காக அந்த இடத்துல வழிபாடு செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. அந்த இடத்துல அமைக்கப்பட்ட அந்த கோயில் தான் கச்சாலீஸ்வரர் திருக்கோயில் பாரிமுனையில் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த இந்த தல இந்த ஸ்தலத்தை பத்தி நம்ம பார்த்தோம். இந்த ஸ்தலத்துல இருக்கக்கூடிய சிறப்புகள் என்னன்னு சொல்லி பார்க்கணும்னா, இந்த ஸ்தலத்துல நவகிரகங்கள் தனி மண்டபத்துல நின்ற வடிவில அப்படியே இருக்குது. இந்த நவகிரகங்கள் தனி மண்டபம் கொடுத்துருக்குறாங்க. அந்த மண்டபத்துல தனி வடிவிலேயே அப்படியே நிக்கிறாங்க. கிரகங்களுக்கு மத்தியில பாத்தீங்கன்னா அந்த நவகிரகங்களுக்கு மத்தியில சூரியன் என்ன பண்றாரு? அவர் தானே சூரியன் தானே தலைவர் எல்லாருக்குமே, அந்த கிரகங்களுக்கெல்லாம் தலைவரா இருக்கிறவரு. அவர் தன்னுடைய மனைவிகளான உஷா பிரதீக்ஷாவோட அருமையாக இருந்து காட்சி கொடுக்கிற நடுவுல அந்த மண்டபத்துக்கு மேற்கூரையில பாத்தீங்கன்னா பனிரெண்டு ராசிகள், இருபத்தெட்டு நட்சத்திரங்கள், அறுபது வருடங்கள், நான்கு யுகங்கள், அஷ்டதிக் பாலகர்கள் இவ அனைவரையும் சிற்ப வடிவில் அப்படியே காட்சி கொடுக்குறாங்க. இது பெரிய கண்கொள்ளா காட்சியாக அந்த இடத்துல அருமையாக வடிவமைக்கப்பட்டிருக்கு. இந்த கோயிலுக்கு கிரக தோஷம் உள்ளவர்கள் வந்து வணங்கினா அவை சிறப்பாக நீங்க நீங்க ஆரம்பிக்குது. அறுபதாம் திருமணம் செய்பவர்கள் இல்லையா, அறுபதாம் திருமணம் செஞ்சதுக்கு அப்புறம் அவங்க வாழ்க்கை எப்படிங்க இருக்கணும்? அருமையாக போகணும், சிறப்பாக இருக்கணும். அதனால் அறுபதாம் திருமணம் செய்பவர்கள் இங்க வந்து நவகிரகங்கள் முன்னால வந்து என்ன பண்றாங்க? திருமணத்தை செய்து கொள்றாங்க. இங்க அம்பாள் அடி அம்பாள் அழகாம்பிகை சன்னதிக்கு இருபுறமும் லட்சுமியும் சரஸ்வதியும் இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் ஒரே நேரத்துல மூன்று பேரும் மூன்று சந்ததிகள் சன்னதிகளையும் வணங்கி கல்வி, செல்வம், ஆற்றல் இவை அனைத்தையும் அவங்க எடுத்துக்கிட்டு பயன்பெற பயன்பெற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆகவே இந்த திருத்தலம் மிகவும் சிறப்பு வாய்ந்த தல திருத்தலமாக அந்த இடத்துல வடிவமை வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த சிவத்தலத்துக்கு அனைவரும் வந்து பயன்பெறு பயன்பெற வேண்டும். இதுல ஒரு சின்ன ஒரு குறிப்பு ஒண்ணு சொல்றாங்க. இந்த கோயில்ல என்ன அந்த அப்படிப்பட்ட ஸ்பெஷல் குறிப்பு என்ன இருக்கு, ஸ்பெஷலா என்ன இருக்கு அப்படின்னா, பாற்கடலை கடைந்த போது மத்தாக பயன்பட்ட இந்த மந்திர மலை கடல்ல என்ன பண்ணுச்சா, மூழ்கி போயிடுச்சாம். அந்த அந்த மலையே மந்திர மலையே கடல்ல மூழ்கி போயிடுச்சான். இப்ப மகாவிஷ்ணு என்ன பண்றாரு, ஆமை வடிவம் எடுத்து போய் மத்தாக பயன்பட்ட அந்த வழி அந்த அவர் வழிபட்ட அந்த சிவன் என்பதால் கச்சாலீஸ்வரர் என்றும் அந்த இடத்துல போய் மத்தாக வழிபட்ட அந்த சிவனை போய் வழிபடுறாரு. அவர் வழிபட்ட அந்த இடத்துல ஆமை வடிவுல போய் செஞ்சு செஞ்சதுனால கச்சபம் என்று சொல்றாங்க. இந்த கச்சபம் என்றால் என்னங்க, ஒரு ஆமை. அந்த ஆமை என்பது அதுக்கு ஒரு பொருளாக இருக்குது. இங்க இங்க லிங்கம் என்ன பண்ணுங்க, கூர்மை. இங்க இருக்கக்கூடிய லிங்கம் கூர்மை, நாகம், சிம்மம், யுகங்கள் ஆகிய ஐந்து ஆசனங்கள் மீது, பத்மம் ஆகிய ஐந்து ஆசனங்கள் மீது அமைக்கப்பட்டு அருமையாக காட்சி கொடுக்குது. அந்த இடத்துல சிவன் அருமையாக காட்சி தருவ காட்சி தந்து தருவது மிகப்பெரிய அபூர்வமாக இந்த கோயில்ல சிறப்பான ஒரு ஸ்பெஷலாக கா இருக்கக்கூடிய நிலை அங்க இருக்கு. சரி, இந்த கோயிலுக்கு போய் என்ன பண்ணுவாங்க? போயிட்டு பிரார்த்தனை பண்ணுவாங்க. என்ன பிற எதுக்கு பிரார்த்தனை பண்றாங்க? திருமணத்துல யாராருக்கெல்லாம் தடை இருக்கோ, யாராருக்கெல்லாம் திருமணத்துல பிரச்சனைகள் இருக்கோ, யாராருக்கெல்லாம் திருமண முறிவுகள் இருக்கோ, யாராருக்கெல்லாம் குடும்பத்துல நிம்மதி இல்லாமல் இருக்கிறாங்களோ, இவங்க எல்லாருமே அந்த கோயில போய் பிரார்த்தனை பண்றாங்க. குழந்தை பாக்கியம் வேண்டும், குழந்தை வேணும், குழந்தை வாரிசு ரொம்ப முக்கியம் இல்லையா? வாரிசு வேண்டி கடவுளை போய் வேண்டி வணங்கி அங்க போய் வேண்டுதல் பிரார்த்தனை செய்யும் போது அவர்கள் நினைத்த காரியம் அனைத்தும் சிறப்பாக நடைபெறு நடைபெறுகிறது. இறைவன் அருளால் வேண்டியவர்களுக்கு வேண்டியதை எல்லாவற்றையும் கொடுத்து கொண்டே இருக்கிறார். சரி, நேர்த்தி கடன் ஒண்ணு வேணும் இல்லையா? போனா வேணும வெறுமனே போய் பிரார்த்தனை மட்டும் பண்ணிட்டு வந்தா போருமா? அதுக்கு நேர்த்தி கடன் ஒண்ணு வேணும் இல்லையா? அந்த நேர்த்தி கடன் செஞ்சாதானே சுவாமிஜி அவங்களுடைய குளிர்ச்சி அடை குளிர்ச்சி அடைவாங்க. சுவாமிக்கு ருத்ராபிஷேகம் செய்து வழிபட்டால் திருமண தோஷம் எல்லாம் நீங்கிடும். திருமணத்திற்கு எங்கெல்லாம் தடை இருக்கோ, திருமணம் எப்பெல்லாம் நடைபெறாம தடை ஏற்பட்டு கொண்டிருக்கோ அந்த இடங்கள் எல்லாம் திருமண தோஷம் நீங்கிடுது. நினைத்த செயல்கள் எல்லாம் நடக்க ஆரம்பிக்குது. அம்பாளுக்கு தைல காப்பு செய்து வணங்கினால் குழந்தை பேறு நிச்சயமாக கிடைக்கும் என்பது நம்பிக்கை. ஆண்டாண்டு காலம் மக்கள் அந்த அந்த கோயிலுக்கு சென்று கச்சாலீஸ்வரரை வழிபட்டு பலவிதமான பலன்களை, பலவிதமான நன்மைகளை, பலவிதமான வாழ்க்கை வாழ்க்கை மாற்றங்களை அனுபவித்துக் கொண்டே இருக்கிறார்கள். அனைவரும் இந்த திருத்தலத்துக்கு வந்து தங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றி செய்து நேர்த்தி கடனை செய்து கொண்டு இறைவன் அருளை பெற வேண்டுமாக இந்த சிவ திருத்தலம் சேனல் மூலமாக உங்களை அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். அடுத்த வாரம் மற்றொரு சிவ திருத்தலத்தை பற்றி பார்ப்போமா? நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.